விநாயகரை மூணாவது நாள் தான் கரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
விநாயகர் சிலையை நீரில் கரைப்பது ஏனென்று தெரியுமா?
பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வரனால அன்னைக்கே வந்து விநாயகரை கரைச்சிட்டோம்.
ஆடி மாதத்தில் வெள்ளம் கரை புரண்டு ஓடி பயிர்களை செழிக்க செய்யும்.
ஸோ புதன்கிழமையே நாங்கள் வந்து கரைச்சிட்டோம்.
ஆடிப்பெருக்கில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கால் ஆற்றில் உள்ள மணலானது அரித்து செல்லப்பட்டு நிலத்தடி நீர்மட்டமானது குறையும்.
அதுக்காக பூஜை மறுபூஜை போட்டுகிட்டு இருந்தோம். அப்போ எடுத்த வீடியோ இது.
மண் அரிப்பு ஏற்பட்டால் நீர்வளம் குறைந்து சீக்கிரமே அந்த இடம் வறண்டுவிடும். அதுவும் வெயில் காலங்களில் நீரில்லாமல் கடும் பஞ்சம் நிலவும்.
இவர் கழுத்தில் ஒன்று.
இதனை தடுப்பதற்காகவே ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் சிலையை களிமண்ணார் செய்து ஆற்றில் கரைக்கும் பழக்கத்தை நம் முன்னோர்கள் உண்டாக்கினர்.
ஆ பார்த்து. ம்
களிமண்ணானது மணலை அடித்து செல்லாமல் இருப்பதற்கு உதவியாக இருக்கும்.
சல்லுன்னு
களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை விழா முடிந்தவுடனே நீரில் கரைத்தால் அது நீருடன் ஒன்றாக கரைந்து ஓடிவிடும்.
இந்தா போது ஃபஸ்ட்டு.
அதை மூன்று நாட்களுக்கு பிறகு கரைத்தால் களிமண் நன்றாக இறுகி கடினமாக மாறிவிடும்.
ம் பூ
அதை கொண்டு போய் நீரில் கரைத்தால் நிலத்தில் படிந்து நீர்வளம் அதிகரிக்கும். இதன் காரணமாகவே விநாயகர் சிலைகள்.
ம் போகுது.